மா, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருப்பேம்மா.
ம்.
ஏம்மா என்ன லீவ் போட வைக்கிறீங்க?
அம்ல, இவனுக்கு ஜுரம் அடிக்குது.
ம்.
நான் வீட்ல இருந்தாலும் பரவாயில்ல, இவனை பார்த்துப்பேன். நாளைக்கு உங்க அத்தை அப்புறம் அத்தை குட்டீஸ் எல்லாரும் யூஎஸ்ல இருந்து வராங்க.
அத்தை வராங்களா?
ஆமா பாரு, நான் உங்களுக்காக Dress தைக்கிறதுக்கு கடைக்கு போகணும்டா. கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும். இவனுக்கு வேற உடம்பு சரியில்லை பாரு. நீ தானே வீட்ல இருந்து அவனை பாத்துக்கணும்.
நான் பாத்துக்கிறேம்மா, நான் இவனை பாத்துக்கிறேன். நீங்க ஹாப்பியா போயிட்டு வாங்க.
பத்திரமா சமத்தா இருக்கணும்னு.
ம் ம்.
தண்ணியிலலாம் ஆட்டம் போடாத, சரியா? ஆ, அவனுக்கு மத்தியானம் கஞ்சி வச்சிருக்கேன், சூடு பண்ணி கொடுத்துட்றா.
நான் பாத்துக்கிறேம்மா. ம் சரிம்மா.
ம், பத்திரம் பத்திரம்னா நீ சாப்பிடு, சாப்பிட்டு படி. என்ன?
ம். ஏ ஏ ஏ இந்த பார், அம்மா போயிட்டாங்கன்னு என்ன அசால்ட்டா டீல் பண்ணலான்னு நினைச்ச. இன்னைக்கு உனக்கு உடம்பு சரியானாதான் நாளைக்கு அத்தை வருவாங்க. அப்பதான் நம்ம ஜாலியா இருக்க முடியும். சாக்லேட்ஸ்லாம் கிடைக்கும்டா, புரியுதா? ஏ கம்முனிடுறா. ஐயோ நடிக்காதடா. ம்.
அக்கா, எனக்கு உண்மையாவே உடம்பு சரியில்லக்கா.
ஓ, நீ போட்ட பிளான் எல்லாம் நான் இவ்வளோ அசால்ட்டா தடுத்தேன். கடைசியா ஜுரம் வந்து இப்படி ஆயிடுச்சு. ம். இன்னைக்கு எனக்கு பிடி பீரியட் தெரியுமா?
அதுக்கு நான் என்னக்கா பண்ணுவேன்?
உன்னை ஏன் நான் பார்த்து கொத்துக்கிட்டேன்? ஆ, நாளைக்கு அத்தை வராங்க ஊர்ல இருந்து. உனக்கு ஜுரம்னா அவங்களும் வரமாட்டேன்னு வாங்க. சாக்லேட்லாம் வேஸ்ட் ஆயிடும். இங்க பாரு அகில், அம்மா உனக்காக மாத்திரை கொடுத்துருக்காங்க. நீ அதை டைம்க்கு டைம் கரெக்டா போடுற.
சரிக்கா.
ம். அதே மாதிரி என் பக்கத்துல இருந்து நீ எங்கேயும் போகக்கூடாது.
அக்கா, லைட்டா எனக்கு தாக அடிக்குது, தண்ணி குடிச்சிட்டு வருவா.
ஒன்றும் வேணாம்ப்பா, நான் போய் எடுத்துட்டு வரேன் உனக்கு.
நம்ம போய் லைட்டாக ஐஸ் வாட்டர் குடிப்பேன், என்ன அங்கே போகுது?
ச்சே, என்னென்ன பண்ண வேண்டியதா இருக்கு இவனுக்காக. ஒரு சாக்லேட் போயும் போயும் ஒரு சாக்லேட்டுக்காக இதெல்லாம் தேவையா ஆழியா? ம். இந்நேரத்துக்கு நீ ஸ்கூல்ல எவ்வளோ ஜாலியா இருந்திருப்ப. ஆ?
என்னப்பா?
ஆ?
இல்லை, கொஞ்சமா ஐஸ் வாட்டர் குடிச்சா த்ரோட்டுக்கு நல்லதுன்னு நினச்சேன்.
ஐஸ் வாட்டர் குடிப்ப, உன் த்ரோட்டு போகும். அப்புறம் அது மூலியமா எனக்கு கொஞ்சம் ஜுரம் வந்து ஏன்டா இப்படி பண்ற? இன்னைக்கு ஃபுல்லா நீ இந்த வாட்டர் பாட்டில தான் குடிக்கணும்.
சரி.
ஓ
அம்மா.
இன்னும் என்னென்ன பண்ண போறானோ? இருடா வரேன்.